ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இன்றைக்கு நல்ல பால் சொதியோடு வந்திருக்கிறேன். சொதி வைக்கிற முறை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய விதமாக சொதி வைக்கலாம். இன்றைக்கி நான் மிளகு போட்டு பால் சொதி வைக்க போகிறேன். கூடுதலாக இப்போ குளிர் நேரந்தானே, எல்லாருக்கும் தடிமல் இருமல் காய்ச்சல் அப்படியான நேரந்தானே. அதுக்கு இந்த சொதி எல்லா விதமான சாப்பாட்டோடும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த சொதியை எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. சாணை விட்டு தான் நான் சொதி வைக்க போகிறேன். சாணம் என்ன என்னன்னு சொல்லி நான் காட்டுறேன். நான் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன், அதில் எண்ணெய் விடுறேன். இந்த சட்டி கண்ணாடி சட்டி தானே. அடுப்பில் சூடை நல்லா குறைச்சி வச்சு தான் சமைக்க வேணும். இந்த சட்டியில் சமைக்க ஆக கூட்டி விடக்கூடாது. இப்படி சூடாக இருக்க இதுக்கு பண்ண தண்ணியையும் விடக்கூடாது. தண்ணி வகையான சாமான்கள் உண்டையும் விடக்கூடாது. விட்டால் வெடிச்சு போயிடும். நல்லா குறைச்சி வச்சு சமைக்க வேணும். இந்த சட்டியில் நான் எண்ணெய் சூடாகி கொண்டு இருக்கைக்குள்ள வெந்தயம் போட்டிருக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் கூட போட்டிருக்கிறேன். இது மிளகு. மிளகை அப்படியே அந்த தூளாக்கி போடுறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மிளகை அப்படியே தூளாக்கி போட்டால் நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் கூடவாக தான் மிளகு போடுறேன். தடிமன் அதுகளுக்கு இந்த மிளகு சொதி நல்லா இருக்கும். வெந்தயமும் நல்லந்தானே, அதால் நான் வெந்தயமும் கொஞ்சம் போட்டு மிளகும் போட்டு வெங்காயம் பெருசு பெருசாயே கட் பண்ணி போட்டிருக்கிறேன். மெதுவாக அப்படியே எல்லாம் பதங்கட்டும். உள்ளி போட்டிருக்கிறேன். ரெண்டு பல்லு உள்ளி தான் சின்ன சின்ன கீறி போட்டு போட்டேன் நான். மிளகா போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. உரைப்புக்கு கொஞ்சம் உரைப்பாக இருந்தால் தான் இந்த சொதி நல்லா இருக்கும். மிளகும் முதல் போட்டிருக்கிறேன். மிளகும் உரைப்பு, அதால் நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு கூட பச்சை மிளகா உரைப்பு இன்னும் கொஞ்சம் கூட தூக்கலாக வேணுமென்று சொன்னால் பச்சை மிளகாயை கூட போடுங்க. அப்படி இல்லாட்டி மிளகை இன்னும் கொஞ்சம் கூட போடுங்க. மிளகு தூளாயும் போடலாம். அந்த ஃப்ரெஷ்ஷாக குத்தி போட்டால் நல்லா தானே, அது இன்னும் கொஞ்சம் கூடுதலான கேரமாயும் நல்லாயும் இருக்கும். மெதுவாக வதங்கட்டும். அப்படியே சொதிக்கு நல்லா வதங்க வேணுமென் வதங்க வேணும். நல்லா அந்த நல்லா வதங்க வேணுமெண்டு இல்லை, நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்க வேணுமெண்டு இல்லை, ஓரளவு வதங்கி வந்தால் சரி. நல்ல பழுத்த தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸான மூன்று தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளி பழம் உட நான் மஞ்சள் போட்டிருக்கிறேன். மஞ்சள் சரியாக தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். மஞ்சளும் எண்ணெயோடு சேர்ந்து வதங்கட்டுமென்றதுக்காண்டி நான் முதலே மஞ்சளை போட்டிருக்கிறேன்.
உப்பு போடுறேன். சொதிக்கு தேவையான அளவு கல் உப்பு தான் போட்டிருக்கிறேன். தக்காளி பழமும் போட போகிறேன் தானே, இப்போ அதுக்கும் சேர்த்து உப்பை போட்டிருக்கிறேன். இப்போவே நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தை போட்டிருக்கிறேன். தக்காளி பழம் நல்லா பழுத்த பழம். இதுக்கு வேறு புளி விட தேவையில்லை. தக்காளி பழத்தில் இருக்கிற புளியே காணுமாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து இந்த தக்காளி பழத்தில் இருக்கிற புளி காணாட்டி கொஞ்சம் இறக்கினா பிறகு இறக்கி நல்லா ஆறினா பிறகு தேசிக்காய் புளியும் கொஞ்சம் விடலாம். ஆனால் எனக்கு இந்த தக்காளி பழத்தில் இருக்கிற புளியே காணுமாக இருக்குது. நான் இப்போ மூடி விட்டுருக்கிறேன். இந்த தக்காளி பழம் அந்த எண்ணெயோட சேர்ந்து வதங்கட்டும். எண்ணெயோட சேர்ந்து வதங்கி அவிஞ்சு வரைக்குள்ள நல்லா இருக்கும் அது. அதால் நான் மூடி விட்டுருக்கிறேன். இடியப்பத்துக்கு இந்த சொதி நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதலாக ஸ்ரீலங்காக்கள் எல்லாருமே சொதி விதம் விதமான சொதி சாப்பிட்ருப்பியல் தெரியும். ஸ்ரீலங்கா ஆக்களுக்கு கூடுதலாக சொதியை பற்றி தெரியும். ஒவ்வொரு இடத்தாக்கள் ஒவ்வொரு மாதிரி வைப்பினம் இந்த சொதியை. ஸ்ரீலங்காவில் கட்டாயம் மத்தியான சாப்பாட்டுக்கு எல்லாம் சொதி இருக்கும். சோறு கறியலோட சேர்த்து சொதியும் கட்டாயம் செய்திருப்பினம். சில நேரம் ரசம் வச்சிருப்பினம். கூடுதலான ஆக்கள் சொதி மத்தியானத்துக்கு செய்வினம். விடியவிலையும் சொதி செய்வினம். இடியப்பத்துக்கு சொதி கட்டாயம் தேவை. இடியப்பமும் சொதியும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. ஆக கரைய வேணுமெண்டு இல்லை சொதிக்கு. இங்கே இதுதான் விட போகிறேன். இது ஸ்லாக்ஸானன்னு சொல்லுவேன். ஜெர்மனியில் எல்லா கடைகளிலுமே இது இருக்குது. இது பாலில் கொஞ்சம் திக்காக இருக்கும், திக்கான பால். இந்த ஸ்லாக்ஸானவை நிறைய இதுகளுக்கு பாவிப்பினம். கேக் செய்கிறதுக்கு பாவிப்பினம், டெசர்ட் செய்கிறதுக்கு பாவிப்பினம். இப்படி பால் கறியல் வைக்க இது கொஞ்சமாக விட்டால் நல்லா இருக்கும். சொதிக்கு இது நல்லா சூப்பராக இருக்கும். வேண்டி செய்து பாருங்க. சொதி இதில் நல்லா இருக்கும். இதில் சொதி செய்தால் எல்லா கறிகளுக்குமே பாவிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஃபெட் கூட இது இருந்துட்டு பாது வேண்டி பாவிக்கலாம். ஒவ்வொரு நாளும் இதை பாவிச்சா ஃபெட் கூடினா பிரச்சனை தானே.
மெதுவாக கொதிக்க வேணும். இந்த பால் விட்டால் பிறகு, இந்த சாணம் விட்டால் பிறகு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிட வேணும். நல்லா மெதுவாக கொதிக்க வேணும். டப்பண்டு பொங்கி தள்ளி விட்டுடும். அதோட திரஞ்சு போயிடும். பொங்கினா திரஞ்சு போயிடும், பிறகு டேஸ்ட் இருக்காது. அது ஆறுதலாக தானே விட்டுருக்கிறோம். ஆறுதலாக கொதித்து விரட்டுமன்னுட்டு அடுப்பில் இந்த சொதியை வச்சுட்டு நீங்கள் அங்கால வேறு வேலையை தான் பார்க்குறதுக்கு போயிடாதேங்கோ. டப்பண்டு பொங்கும். திக்கான பால் தானே, டப்பண்டு பொங்கும். இப்போ நீங்கள் கிட்டே நின்று அடிக்கடி இப்படி ஆற்றி விட்டு கொண்டே இருக்க வேணும். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி தக்காளி பழம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து பார்க்க நல்லா இருக்குது. பால் விட்டால் பிறகு மூடக்கூடாது, டப்பன்னு திரஞ்சு வந்துடும், பொங்கி திரஞ்சு போயிடும். பால் விட்டால் பிறகு ஒரு நாளுமே மூடக்கூடாது சொதி. இப்படியே மெதுவான சூட்டில் கொதிக்க விட வேணும். உப்பு எல்லாம் நல்லா இருக்குது. புளி, தக்காளி பழத்தில் இருக்கிற புளி, பச்சை மிளகாய், மிளகுல இருக்கிற உரைப்பு எல்லாமே எனக்கு நல்லா இருக்குது. நான் மெதுவாக தான் கொதிக்க விட்டுருக்கிறேன். இந்த சட்டி ஆக கூட்டியும் விட இயலாது. அதை விட இந்த ஆக கூட்டி விட்டாலும் டப்பன்னு திரஞ்சு போயிடும். அதால் நல்ல மெதுவாக அடுப்பை குறைச்சி விட்டுருக்கிறேன். மெல்லிய சூட்டில் கொதிக்கட்டும். அடிக்கடி இப்படி கிளறி விட்டு கொண்டே இருக்க வேணும். சொதி ஆற்றி விட்டு கொண்டு இருந்தால் தான் தெரியாது. சொதி பார்க்க டப்பன்னு செய்துடலாம் மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் எடுக்கும். நேரம் எடுத்து பொறுமையாக தான் செய்ய வேணும். சமையலுக்கு நிறைய பொறுமை தேவை. என்னிட்ட பசுலிக்கோம் இலை இருந்தது, அதுலேயும் கொஞ்சம் நான் போட்டிருக்கிறேன். இது பார்க்க நல்லா இருக்கும். இதுக்கு பச்சை சிவப்புன்னு பார்க்க நல்லா இருக்குமென்றதுக்காண்டி போட்டேன் நான். இலை வகை நெல்லந்தானே, கணக்க போடக்கூடாது. ஒரு மூன்று நாலு இலையை எடுத்து பிச்சிட்டு போட்டிருக்கிறேன். அது நல்லா இருக்குது பார்க்க. அந்த வாசமாயும் இருக்குது. உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லை கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. ஓரளவு கொதிச்சு கொண்டு வருது. இப்படியே இறக்க போகிறேன் பாருங்கோ. கொதிச்சிட்டுது. அந்த விட்ட பால் தண்ணி எல்லாம் சேர்ந்து கொதிச்சிட்டுது. அப்படியே இறக்குறேன். இறக்கி வச்ச பிறகும் கொஞ்சம் ஆற்றி விட வேணும். என்னென்னா சூடாகத்தானே இருக்கும். அடுப்பில் இருந்து உடனே இறக்கினா சூடாகத்தானே இருக்கும். அப்போ கொஞ்சம் அகப்பையால் ஆற்றி விட வேணும். எல்லாம் திரஞ்சு போயிடும் டப்பண்டு. இப்போ இன்னொரு டிஷ்ஷில் எடுக்கிறேன்.
வாவ், பார்க்கவே நல்லா இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லா விதமான சாப்பாட்டோடும் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் இடியப்பத்துக்கு தான் சொதி நல்லா இருக்கும், சோறுக்கும் நல்லா இருக்கும், புட்டு எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் சேர்த்து சாப்பிடுங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.